நம்முடைய கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. ஆமென். 1 பேதுரு 3வது அதிகாரம் 19-20 வசனங்கள். அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த பொழுது கீழ்ப்படியாமற் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். ஆண்டவர் இயேசு மரித்து 3வது நாளில் எழுந்தார். இப்போ இந்த 3 நாளில் அவர் செஞ்ச ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அவர் ஆவியிலே போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். இந்த ஆவிகள் எங்கே போய் காவலில் இருக்குன்னா பாதாளத்தில். அந்த ஆவிகள் யாரு அப்படின்னா, நோவா பூர்வத்திலே அந்த பேழையை ஆயத்தம் பண்ணும் பொழுது கர்த்தர் காத்திருந்த பொழுது இவன் இந்த ஆவிகள் எல்லாம் கீழ்ப்படியாமற் போனவைகள். ஒரு மனிதன் இந்த பூமியிலே மரிக்கும் பொழுது அவனோட ஆத்துமாவும் ஆவியும் இந்த சரீரத்தை விட்டு பிரியறதை தான் நம்ம மரணம்னு சொல்கிறோம், சாவுன்னு சொல்கிறோம். எப்போ ஒரு மனுஷன் மரிக்கிறானோ அந்த இன்ஸ்டன்ட் அந்த ஆவியும் ஆத்துமாவும் கிளம்பிடும், இங்கே பூமியில் இருக்காது. வெறும் இந்த சரீரம் மட்டும்தான். அந்த சரீரத்தை அவங்க என்னவோ பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பண்ணுறாங்க, பெட்டியில் போட்டு புதைக்கிறாங்க, சிலர் எரிக்கிறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. எங்க அவன் ஆவியாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதையும் நம்புகிற திருச்சபை மக்களும் இருக்கிறாங்க சிலர். ஆனால் பிசாசு என்ன தெரியுமா பண்ணுவான், அவனுக்கு எப்போவுமே நடந்த விஷயங்கள் தெரியும், இனி நடக்க போறது தான் தெரியாது அவனுக்கு. அதனால யார் மரித்தார்களோ அவர்களுடைய சாயலை அவன் எடுத்துக்கொண்டு மக்களை பயப்படுத்துவான். அதை நாம் என்ன நினைச்சுப்போம் அப்படின்னா, அவங்க தான் ஆவியா சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருப்பான். நோவா என்ன பண்றான், கர்த்தருடைய கண்களில் அவனுக்கு கிருபை கிடைத்தது. பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம அநேக காரியங்களுக்காக ஆண்டவரே எனக்கு கிருபை தாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் நோவாவுக்கு கர்த்தர் எப்படிப்பட்ட கிருபையை கொடுத்தார் தெரியுங்களா? இந்த பூமி அழிய போகுதுப்பா, நீ உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நீ காத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிப்பான வார்த்தை, அதுதான் கிருபை. நாளைக்கு நடக்க போறதே நமக்கு தெரியாத பட்சத்தில் நம்ம மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் டக்குன்னு வந்தார்னா நம்முடைய முடிவு என்ன ஆகும்? ஆனால் ஆண்டவர் நம்ம மீது வைத்திருக்கிற அன்பு, அவர் நமக்கு வெளிப்படுத்துகிற கிருபை ஒரு எச்சரிக்கை செய்கிறார். என்னது? பூமி அழிய போகுது, ஸோ தேவனுடைய எச்சரிப்பு கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கிருபை. அவருடைய ரகசிய வருகை சமீபமாக இருக்கு. அதனால நீயும் உன்னோட குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவதற்கு காத்து கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு இப்போ நமக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தம் பல வருடங்களாக நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. நோவாவும் நோவாவுடைய குடும்பத்தாரும் செய்த முதல் வேலை என்ன அப்படின்னா, தங்களை காத்து கொள்வதற்காக ஒரு பேழையை உண்டு பண்ணினார்கள். அந்த இமை பொழுதுல என்னது, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். உயிரோடு இருக்கிறவர்கள் யார் தேவனுக்கு பிரியமானவர்களாய் வாழ்ந்தார்களோ அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அதுக்கப்புறம் என்ன கதறினாலும் வேலைக்காகாது, உபத்திரவ காலம்தான். உபத்திரவ காலத்துல ரத்த சாட்சியா மரித்தா மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும். ஆனால் நம்ம இன்றைக்கு கிருபையின் காலத்துல இருக்கிறோம், பாக்கியவான்கள். அல்லேலூயா. இன்றைக்கு நாமும் நம்முடைய குடும்பத்தாரையும் ரட்சிப்புக்குள்ளாக தேவன் வந்தார்னா டக்குன்னு அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களாக நம்ம காணப்படுகிறதுக்கு நம்மளை தகுதிப்படுத்தி கொள்வதற்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆண்டவர் சொன்ன மாதிரி பேழையை ஆயத்தப்படுத்துறதுக்கு நோவாவுக்கும் அவனோட குடும்பத்தாருக்கும் 100 வருஷம் ஆயிருக்கு. அதே போலதான் ஆண்டவர் நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு நம்ம மனமாற்றத்துக்கு விட்டு கொடுத்து மனமாற்றத்துக்கு ஏதுவான கனிகளை கொடுப்போம்னு சொல்லிட்டு அவர் எப்படி நோவாவுடைய காலத்துல 100 வருஷம் பொறுமையா காத்துட்டு இருந்தாரோ அதே போல நம்முடைய விஷயத்திலையும் கர்த்தர் மிகவும் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிற ஒரே காரணத்தினால தான் நாம் நிர்மூலமாகாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாருமே தேவன் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பை நம்ம புரிந்து கொண்டு அந்த அன்பிற்கு தகுதி உள்ளவர்களாக அந்த அன்பை காத்து கொள்ளுகிறவர்களாக நடந்து கொள்ளணுமே தவிர அந்த அன்பை நாம் சோதித்து பார்க்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அந்த அன்பை இளக்காரம் பண்ணுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அப்ப நோவாவோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்கள் அதை தான் பண்ணாங்க. ரட்சிக்கப்படக்கூடிய பேழையை நாம் ஆயத்தம் பண்ணுவோம், நாம தேவனுடைய வாசஸ்தலமா நம்ம மாறிடுவோம், அவர் தங்குகிற பேழையாக நம்ம மாறிடுவோம்னு சொல்லிட்டு கர்த்தர் பொறுமையா நம்ம விஷயத்துல காத்து கொண்டிருக்கிறார். அப்படிங்கிறப்போ அந்த பொறுமையை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பரீட்சை பார்க்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு ஏதோ தவறு செய்கிறாங்க, நம்ம என்ன பண்ணுறோம், அவர்களை கண்டிக்கிறோம். அவர்கள் திரும்ப திரும்ப அதை செய்யும் பொழுது நமக்கு என்ன வருது, கோபம் வருது. நான் பொறுமையாக இருக்கிறேன், என் பொறுமையை நீ சோதிச்சு பார்க்குறியா நம்ம கேட்குறோமா இல்லையா? அந்த பொறுமை ஒரு எல்லை மீறும் பொழுது அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு அடி அடி விடுறோமா இல்லையா? இவன் நோவா என்ன பண்ணுறான், ஒரு பக்கம் பேழையை கட்டிட்டு இன்னொரு பக்கம் போய் ஜனங்களுக்கு எல்லாமே எச்சரிக்கை சத்தம் சொல்லிட்டு இருக்கிறான். ஏ பூமி அழிய போகுது, கர்த்தர் ஜலப்பிரளயத்தினால இந்த பூமியை அழிக்க போகிறாரு, எல்லாரும் நீங்கள் கர்த்தரிடத்துல மனம் திரும்புங்க மனம் திரும்புங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறான், எல்லாத்திலையும் போய் சொல்லி கொண்டிருக்கிறான். ஆனால் அதை கேட்ட பொழுது யாரெல்லாம் வந்து பரியாசம் பண்ணாங்களோ, அந்த சத்தத்தை காது கொடுத்து கேட்காம போனாங்களோ, ஏன் மனமாற்றத்துக்கு இடம் இல்லை? எல்லாவற்றையும் நம்ம இந்த காதில் வாங்கி அந்த காதில் நம்ம விட்டுட்டு போயிடுறோம். நம்ம ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதை நம்ம எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமானா வந்து ஆராதனையில் ஒரு 2 மணி நேரமோ ஒரு 3 மணி நேரமோ இங்கே வந்து உட்காந்து கலந்துட்டு இருந்துட்டு போனோம்னா அந்த வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம கரெக்டாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் நாமளே நினச்சிக்கிறோம். மறுபடியும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நமக்கு எதை பற்றி அக்கறை கிடையாது. மீதி 6 நாள் நம்ம என்ன வேணாலும் பண்ணிட்டு இருக்கலாம், என்ன வேணாலும் ஓடிட்டு இருக்கலாம், எப்படி வேணாலும் போய்கிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கரெக்டாக ஆராதனையில் நம்ம வந்து உட்காந்து எந்திரிச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னா ரைட், அப்பாடா இன்னைக்கு கடமை முடிஞ்சிச்சு, இந்த வாரத்தோட கடமை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம். அதனால தான் எவ்வளவு போதகங்களை நம்ம கேட்கும் பொழுதும் அன்றைக்கு எப்படி நோவாவுடைய காலத்துல ஒரு நிர்விசாரமான இருதயம், உணர்வில்லாத இருதயம். ஆண்டவர் அதனாலதான் திரும்ப திரும்ப சொன்னார், நீங்க கேட்டு உணருங்க. அப்ப கேட்டும் பிரயோஜனம் இல்லாம ஒரு நிலைமை, கேட்டு அதன்படி நம்ம நடக்கிறோமா என்று தங்களை தாங்களே நிதானித்து பார்க்காத காரியம். எந்தெந்த விஷயத்துல இன்னும் என்கிட்ட பாவங்கள் இருக்கு, மீறுதல்கள் இருக்கு, குறைகள் இருக்கு, கீழ்ப்படியாம இருக்கு, எத்தனை விஷயத்துல நான் இன்னும் பரலோகத்துக்கு போறதுக்கு என்ன தகுதிப்படுத்திக்காம இருக்கிறேன் அப்படிங்கிறது சத்தியத்தின்படி நம்மளை நம்ம சீர்தூக்கி பார்க்கும் பொழுதுதான் தெரியும். இந்த அளவுக்கு ஒரு நிர்விசாரமான இருதயம் நமக்கு இன்னைக்கு திருச்சபை மக்களுக்கு வந்துவிட்டது. நோவா திரும்ப திரும்ப கத்துறான், ஐயோ அவன் மனசு அடிச்சுக்குது, ஆண்டவர் அழிக்க போறாரே, இந்த ஜனங்கள் காக்கப்படணுமே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியில கர்த்தர் இவங்க பேழையை ஆயத்தப்படுத்துறதுக்கு பொறுமையா இருக்கிறத பார்த்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் நடக்க போறதில்ல, இந்த உலகெல்லாம் ஒன்றும் அழிய போறதில்ல, இவங்கெல்லாம் சும்மா நம்மளை பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அநேக மக்களுக்கு அப்படிதான் தோணுது. ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கும் பொழுது அவங்க மனசுல என்ன தோணுது, இவங்க இப்படியே தான் 2000 வருஷமா ஆண்டவர் இயேசு பூமிக்கு வந்துட்டு போனதுலேருந்து அப்போஸ்தலர் காலத்திலிருந்து திரும்ப திரும்ப இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த உலகம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, அக்கிரமம் செய்கிறவங்களாம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறான், துன்மார்க்கம் எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறான், அதுவும் சும்மா கோடி கோடியாக சம்பாதிச்சு கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கிறானுங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருச்சபை மக்களுக்கு என்ன ஆகுது, ஒரு நிர்விசாரம் மனசில் வந்து கொண்டு. பாஸ்டர் கேட்பார் இல்லை, எங்கம்மா போன வாரம் உன்னை காணோம், எங்கேப்பா உன்னை போன வாரம் காணோம் அப்படின்னு அவர் கேட்பார் இல்லை, அதுக்காக பேசாமல் போய் உட்காந்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தோம்னா வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. ஹல்லேலூயா. எந்த நோக்கத்திற்காக நம்ம இந்த இடத்துக்கு வரோங்கிற தெளிவு முதல்ல நம்ம இருக்கணும். இந்த பட்டறைக்கெல்லாம் போயிருக்கோம்ல, இந்த வெல்டிங் ஷாப்லாம் போகிறோம்ல, அந்த ஒரே இரும்பு தான். அந்த இரும்பு அவன் என்ன பண்ணுவாங்க, நெருப்புல போட்டு அவன் என்ன ஆயுதம் கேட்குறாங்களோ இல்லை என்ன பொருள் கேட்குறாங்களோ அந்த பொருளை அந்த ஒரு இரும்புலேருந்து தான் செய்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் வீட்டுக்கு ப்ரொடெக்ஷனுக்கு கிரில்லு கேட்டால் அந்த இரும்புலேருந்து தான் கிரில் செய்கிறாங்க.
புரியுதா? அதே இரும்புல இருந்து தான் இன்னைக்கு அநேக ஆயுதங்களையும் செய்கிறாங்க. கடப்பாறையிலிருந்து, கத்தியிலிருந்து, அருவாள்ல இருந்து அத்தனை ஆயுதங்கள் இரும்புல தான் செய்கிறாங்க. அப்போ அந்த இரும்பை நெருப்புல போட்டு என்ன பொருளை தயாரிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி அதை வடிவத்துக்கு கொண்டு வராங்க அந்த கொல்லர்கள். அந்த கொல்லனுடைய வேலையை தான் இங்கே சபையில போதகர்கள் நம்ம விஷயத்துல செய்வாங்க. நம்ம ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பரலோகத்துல ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார், நமக்கு ஒரு அழைப்பை வச்சிருக்கிறார். அதை நம்ம நிறைவேற்றுறதுக்கு நம்மளை கொல்லனை போல நெருப்புல போட்டு, நெருப்புல போட்டுன்னா என்ன பண்றது? உங்களுக்கு தேவனுடைய அக்னியாகிய வார்த்தையை கொடுத்து உங்களை உருவாக்கணும். அந்த உருவாக்குற வேலை நடக்கிற இடம் இது. நான் போகும் பொழுது ஆயத்தத்தோட நான் வெளியே போகணுங்கிற எண்ணத்தோட முதல்ல உள்ள வரமா. அன்னனி குளிக்கிறது, 3 வேளை சாப்பிட்றது எல்லாம் ஒரு ஷெட்யூல்ல செய்யற மாதிரி இதையும் ஒரு ஷெட்யூலாவே நம்ம செஞ்சுட்டு போனோம் அப்படின்னா கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இருக்காது. 2 ராஜாக்கள் 5வது அதிகாரம் 15வது வசனம். அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடு எல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்திற்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன். எங்க நாகமானுக்கு என்ன நடந்தது வாழ்க்கையில்? அவனுக்கு ஒரு குஷ்டரோகம் வியாதி இருந்தது. அந்த வியாதியை கர்த்தர் சுகப்படுத்தி இப்போதைக்கு அவன் வாழ்க்கையில அனுபவித்த ஒரு நன்மை கர்த்தரிடத்துலன்னா அவன் சுகம் பெற்றான். இந்த ஒரு காரியத்தை பெற்றவுடன் அதுவரை அந்நிய தெய்வத்தை அவன் சேவித்து கொண்டிருந்தவன் இப்போ தீர்க்கதரிசி கிட்ட சொல்றான், இஸ்ரவேலில் இருக்கிற தேவனாகிய கர்த்தரை தவிர பூமி எங்கும் வேற தேவன் இல்லை என்பதை நான் அறிந்து கொண்டேன். இன்றைக்கு எத்தனை திருச்சபை மக்கள் பல வருஷமா திருச்சபைக்கு வந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க யாரோ ஒரு பங்காளி மச்சான் மாமோ யாரோ ஒருத்தர் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அந்நிய தேவர்களுடைய பண்டிகைக்கும் போறவங்க உண்டு. உண்டா இல்லையா? இல்லைங்க, சும்மா சாப்பிடதாங்க போனோம். இப்படி சாப்பிட போய் தான் மோவாபியர்கிட்ட சோரம் போனாங்க. யாரு? இஸ்ரவேல் ஜனங்க. தானியேல் அருமையான சாப்பாடு. யாருடைய சாப்பாடு? ராஜாவுடைய சாப்பாடு. எப்படி இருக்கும் அரண்மனை சாப்பாடு? அந்த ராஜாவுடைய சாப்பாடுல அவனோடு கூட பந்தி இருக்கிற இடத்துக்குள்ள வந்து உட்கார வந்து சாப்பிட சொல்லி தானியேலை சொல்றாங்க. ஆனா தானியேல் என்ன சொல்றான்? எங்களுக்கு அது வேண்டாம், அது விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது, அது சிக்கனா இருக்கட்டும் மட்டனா இருக்கட்டும், whatever it may be, அது அருவருப்பானது, எங்களுக்கு வேண்டாம். நீ சாதாரண பருப்பு மரக்கறி எனக்கு கொடு போதும். 10 நாள் கழிச்சு எங்களை டெஸ்ட் பண்ணி பாரு, யார் நல்லா இருக்காங்கன்னு பாரு. ராஜாவோட கூட உட்காந்து சூப்பரான ராஜபோஜனம் சாப்பிட்டவங்க எல்லாம் வீக்கா இருக்கிறாங்க. இவங்க வெறும் பருப்பும் மரக்கறியும் சாப்பிட்டவங்க இவங்க என்ன பண்றாங்க? 10 மடங்கு இவங்க என்ன பண்றாங்க? கழையாக இருக்கிறாங்க, புஷ்டியா இருக்கிறாங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க, தெளிவா இருக்காங்க. ஆண்டவருக்கான ஒரு பக்தி வைராக்கியமே கிடையாது.
ஒரு நாகமான் இன்ஸ்டண்டா சொல்றான் பாருங்க. அவன் இன்னொன்று காரியத்தை சொல்றான் 17வது வசனத்துல. அப்பொழுது நாகமான் 2 கோவேறு கழுதைகள் சுமக்கத்தக்க 2 பொதி மண் உமது அடியேனுக்கு கட்டளையிட வேண்டும். உமது அடியேன் இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு சர்வாங்க தகனத்தையும் பழியையும் செலுத்துவதில்லை. பாருங்க, இவன் இருக்கிற இடம் வந்து சீரியா தேசம். அந்த சீரியா தேசத்துல விக்கிரகாராதனை நடந்து கொண்டிருக்கிறது. சீரியா தேசத்துக்கு சில சட்டத்திட்டங்கள் இருக்கும். நான் கர்த்தருக்கு பலியிடுறதுக்கு கூட அந்த சீரிய தேசத்து மண்ணு எனக்கு வேண்டாம். பாருங்க, என்ன ஒரு வைராக்கியம் பாருங்க. கர்த்தருக்கு பலியிடுவதற்கு ஒரு பலிபீடத்தை கட்டுறதுக்கு இந்த இஸ்ரவேல் தேசத்திலிருந்து நான் மண்ணை எடுத்துட்டு போறேன். அதுதாங்க வைராக்கியம். கர்த்தர் நமக்கு என்ன கொடுக்கிறாரோ அதிலிருந்து அவருக்கு நம்ம பலி செலுத்தணுமே தவிர கர்த்தர் கொடுக்காததை ஏத்துக்காதீங்க. அவன் பலியிடுறதுக்கு கூட அந்த மண்ணு வேண்டாம்னு நினைக்கிறான். அவன் ஒரு படைத்தளபதினா அவனுக்கு எவ்வளோ ஒரு பெரிய மரியாதை இருக்கும் இல்லையா? ராஜாவுக்கு அடுத்து ஒரு பெரிய படைத்தளபதினா எவ்வளோ ஒரு பெரிய மரியாதை இருக்கும். ஆனால் அப்போ அவன் நினைச்சானா அந்த தேசத்தில் அவன் என்னத்தை வேணாலும் அவன் சாதித்து கொள்ளலாம். அப்போ இங்கே நாகமான் வரப்போ ஒரு புடைசூழ தானே வர்றார், தனியாக வந்தார், பெரிய படையோடு தான் அவர் இங்கே வர்றார். அப்போ அவன் அந்த அதிகாரத்தில் சீரிய தேசத்தில் அவன் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் அவன் சொல்கிறான், அந்த தேசத்தில் இருக்கிற மண்ணை கூட நான் எடுத்து கர்த்தருக்காக நான் பலிபீடம் கட்ட மாட்டேன். அடுத்தது சொல்கிறான், இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு நான் சர்வாங்க தகனத்தையும் பலியையும் செலுத்துவதில்லை. நான் ஆண்டவருக்கு மட்டும்தான், இனி கர்த்தருக்கு மட்டும்தான் பலி செலுத்துவேன், வேறு யாருக்குமே நான் பலி செலுத்த மாட்டேன். என்னோட சர்வாங்க தகன பலி முழுவதையும் கர்த்தருக்கு மட்டுமே செலுத்துவேன்னு சொல்லிட்டு ஒரு நன்மையை பெற்ற ஒரு மனிதனால் இப்படிப்பட்ட ஒரு பக்தி வைராக்கியமாய் ஒரு முடிவெடுக்க முடியுதுன்னா, நாம் எவ்வளவு தீமைகளிலிருந்து கர்த்தர் நம்மை காப்பாற்றி நம்ம நிர்மூலமாகாதிருப்பது அவருடைய சுத்த கிருபை. இத்தனை வருஷங்களும் கர்த்தர் கிருபையாய் நம்ம எல்லா தீமைகளிலிருந்து விடுவித்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் காத்து கொண்டு வருகிறாரே. இவ்வளவு நன்மைகளை அவரோட கரத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோமே, இவ்வளவு ஆசீர்வாதங்களை அவரிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோமே. நம்ம இந்த அளவுக்கு ஒரு பக்தி வைராக்கியம் நம்ம இடத்துல இருக்கா? நம்ம தான் தேவனுடைய ஆலயம். நம்ம ஆலயத்தில் இருக்கிற இந்த சர்வ அவயங்களும் யாருக்கு பலியாக இருக்கணும்? கர்த்தருக்கு பலியாக இருக்கணும். கர்த்தருடைய சத்தியத்தின்படி மட்டும்தான் எதையும் செய்யணும்னு அர்த்தம். கர்த்தருடைய சத்தியத்துக்கு விரோதமாக ஒன்றுமே செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்கிறோமா? ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை, பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, அன்பு நிறைந்த வாழ்க்கை, ஆண்டவருடைய சுபாவங்களை வெளிப்படுத்துகிற வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கை நம்மக்கிட்ட இன்னைக்கு இருக்கா? இதை தான் அங்கே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கீழ்ப்படியாமல் போன ஆவிகள். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து வாசித்தோம் அப்படின்னா, எல்லோரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோடே கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே. அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாய் இருந்ததில்லை. ஆதலால் வனாந்தரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். கிளம்புன புருஷர்கள் எத்தனை பேர்? 6 லட்சம் பேர். அதுக்கப்புறம் அவங்களுடைய மனைவிகள், அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் சேர்த்தோம்னா எவ்வளோ லட்சம் கிளம்புனாங்கன்னு தெரியல. இவங்க எல்லாத்துக்கும் காலையில் கிடைச்ச மன்னா ஒரே மன்னா தானே. கர்த்தர் தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான மன்னாவை கொடுத்தாரா? இல்லை. அதிகாலையில் கொடுத்த மன்னாவும் அத்தனை லட்சம் பேருக்கும் ஒரே மாதிரியான மன்னா தான். இறைச்சி கொடுத்தார் சாயங்காலத்தில், ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமாக கொடுத்தாரா? இந்த சிக்கன் கடைக்கெல்லாம் போனோம்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். போனோடனே மொதல் கேள்வி கேட்பான், வித் ஸ்கின்னா வித்தவுட் ஸ்கின்னா? அடுத்தது சரி எனக்கு வித்தவுட் ஸ்கின்னுப்பா அப்படி. வித்து போனால் இல்லை போன்லெஸ்ஸா? கட்லெட்லாம் செய்யணும், சிக்கன் கட்லெட்லாம் செய்யணும், கொத்தி கொடுக்கணும், புரியுதா? கொத்தி கொடுக்கணுமா பீஸா கொடுக்கணுமா? ஒரு சிக்கனுக்கு இத்தனை கேள்வி கேட்குறாங்க. வித்தியாசமாவா கத்தர் கொடுத்தாரு? அத்தனை லட்சம் பேத்துக்கும் ஒரே மாதிரி தான் காடை, ஒரே மாதிரி தான் இறைச்சி, ஒரே மாதிரி தான் தண்ணி. அத்தனை லட்சம் பேருக்கும் பகல் என்ன போச்சு? மேகஸ்தம்பம். இரவுல என்ன? அக்னி ஸ்தம்பம். எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் கர்த்தர் செய்து கொண்டு வந்தார். ஆனால் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாயிருந்ததில்லை. எவ்வளோ ஒரு வேதனையான ஒரு விஷயம் பார்த்தீங்களா? வனாந்தரத்தில் அழிக்கப்பட்டார்கள். ஏன்? இங்கே பாருங்க அடுத்த வசனம், அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருக்கிறது. ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறபடி அவர்களில் சிலர் விக்கிரகாராதனைக்காரர் ஆனது போல நீங்களும் ஆகாதிருங்கள். அவர்களில் சிலர் வேசித்தனம் பண்ணி ஒரே நாளில் 23,000 பேர் விழுந்து போனார்கள். அதுபோல் நாமும் வேசித்தனம் பண்ணாதிருப்போமாக. அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நாமும் கிறிஸ்துவை பரீட்சை பாராதிருப்போமாக. அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள். இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. நம்ம எல்லாமே ஒரு தப்பு பண்றோம், என்ன தெரியுங்களா? இது எல்லாமே சரீரத்தின்படி பார்க்குறோம். தோற்றத்தின்படி விக்கிரக ஆராதனைன்ன உடனே நமக்கு என்னதான் ஞாபகம் வருது? கல் மண்ணில் செஞ்ச விக்கிரகங்களை ஆராதிக்கிறது மட்டும்தான் ஞாபகம் வருது. ஆனால் ஆவிக்குரிய விதத்தில் சாமுவேல் சொல்கிறான், கீழ்ப்படியாமல் போகிறது விக்கிரகாராதனை விட கொடிய பாவம்னு சொல்றான். முரட்டாட்டம் பண்ணுவது பில்லி சூனியம் பண்றதை விட பெரிய பாவம்னு சொல்றான். புரியுதுங்களா? அதே மாதிரி வேசித்தனம் அப்படிங்கிறது சரீர பிரகாரமாக நம்ம நினைக்கிறோமே அது மட்டுமே இல்லை, ஆவிக்குரிய விபச்சாரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் கர்த்தர் கொடுக்காதது மேலே ஒரு ஆசை வச்சுட்டா கூட அது விபச்சாரம் தான். சில தவறான வழிகளில் சம்பாதிக்க நினைக்கிறது போல நம்ம அந்த பாவமான வழிகளை போனால் நாமளும் அதே தான் பண்ணுறோம். கர்த்தரோட அன்பை என்ன பண்ணுறது? பரீட்சை பார்க்கறது. என்னது? அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன ஒரு தைரியம்? சாமுவேல் கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க? மற்ற ஜாதிகளை போல எங்களுக்கும் ஆள்றதுக்கு ஒரு ராஜா வேணும். இப்போ யார் ஆழ வேண்டாங்கிறாங்க? கர்த்தர் எங்களை ஆள வேண்டாம். இந்த தெய்வம் எவ்வளவு நல்ல தெய்வம்னா, நம்ம வேண்டான்னு நினைக்கிற ஜனங்க கேட்கறத கூட செஞ்சு கொடுக்குறாரு, அதையும் செஞ்சு கொடுக்குறாரு. அப்புறம் இவங்க இன்னொரு காரியத்தை சாமுவேல்கிட்ட சொல்கிறாங்க, எத்தனையோ பாவங்கள் செஞ்சோம், அந்த பாவத்தோட இந்த ராஜா வேணும்னு கேட்டோம் பாருங்க, இந்த பாவத்தையும் நீங்கள் சேர்த்திக்கோங்க மன்னிக்கிறதுக்கு. எப்படி பரீட்சை பார்க்குறோம் பார்த்தீங்களா கர்த்தரை? அவர் மன்னிக்கிறதுக்கு தயை பெற்றவர். அதனால நம்ம என்ன செஞ்சுட்டு போய் போய் திரும்ப திரும்ப நின்னாலும் அவர் மன்னிச்சுட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவனோட அன்பை பரீட்சை பார்க்க துணிகிறோம். மத்தேயு 24வது அதிகாரம் 38வது வசனம். எப்படியெனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே, 37 படிக்கலாம், நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படியெனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படி நோவா போய் பேழைக்குள்ள பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் அவ்வளவு பேரும் உணராதிருந்திருக்கிறாங்க, அதே மாதிரி தான் ஆண்டவருடைய ரகசிய வருகையின் வரைக்கும் கூட மக்கள் எப்படி இருப்பாங்களா? உணராதிருப்பார்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாம் அப்படி இருந்து விடக்கூடாது. அவனை கடைசியா உள்ள விட்டு டோரை க்ளோஸ் பண்றாரு, அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க ஜனங்க. புரியுதுங்களா? அந்த நாள் வரைக்கும், நோவா பேழைக்குள் பிரவேசிக்கிற நாள் வரைக்கும் அவங்க உணரவே கிடையாது. அப்படித்தான் மனுஷகுமாரனுடைய காலத்திலும் நடக்கும், அவன் வருகின்ற நாட்களிலும் அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற. அது வரைக்கும் உணர்வில்லாத நிலையில மக்கள் இருப்பாங்க. ஒரு நிர்விசாரமான நிலைமை, அலட்சிய போக்கு, அதெல்லாம் போட சும்மா பேச்சுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பெல்லாம் ஒன்றும் நடக்க போறது இல்லை அப்படின்ற ஒரு அசட்டுத்தனமான ஒரு தைரியத்தில் தான் இருப்பாங்க அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. ஆனால் அன்றைக்கு என்னாச்சு? ஒரே ஜலந்தான், எல்லா மலைகளும் மூடிருச்சு. அந்த தண்ணிக்கு மேலே பேழை மிதந்து கொண்டு இருக்கிறது. ஒரே ஜலம்தான் கீழ்ப்படியாத அத்தனை பேரையும் அழித்து போட்டது. அதே ஜலம் பேழையை தாங்கி பிடித்து கொண்டிருந்தது.
ஹல்லேலூயா. ஒரே ஆண்டவர் இயேசுடைய வார்த்தை தான். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களை அது தாங்கி பிடித்து கொண்டிருக்கும், கீழ்ப்படியாதவர்களையோ அழித்து போட்டு கொண்டு போகும். அன்னைக்கு ஆண்டவர் தான் ஆவியில் போய் என்ன பண்ணுறாரு? அந்த நோவாவுடைய காலத்தில் கீழ்ப்படியாமல் போன ஆவிகளுக்கிட்ட போய் வேதனையோடு பிரசங்கிக்கிறார். என்ன பிரசங்கிக்கிறார்? எப்பா, 100 வருஷமாக நோவா உங்களுக்கு திரும்ப திரும்ப சொன்னானே, ஜலப்பிரளயத்தினால இந்த பூமி அழிய போகுதுன்னு சொன்னானே, அப்போ எல்லாம் நீங்கள் அசட்டை பண்ணி கீழ்ப்படியாமல் போய் அவர் பொறுமையாக இருந்த நாட்களில் நீங்கள் மனமாற்றத்திற்கு இடம் கொடுத்துருக்கலாமே, அவர் பொறுமையாக இருந்த அந்த கிருபையின் காலத்தில் நீங்கள் மனமாற்றத்திற்கு விட்டு கொடுத்து மனமாற்றத்தின் கனிகளை கொடுத்துருக்கலாமே, அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக நீங்கள் மாறி இருக்கலாமே, இதையெல்லாம் செய்ய தவறிட்டு இப்படி வந்து கீழ்பாதாளத்தில் அடைபட்டு கிடக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர்களோடு போய் பேசுகிறார். ஆண்டவர் சொல்கிறார், என் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவன் அவன் மரித்தாலும் பிழைப்பான், ஆனால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களோ நித்திய ஆக்கினைக்கு தீர்க்கப்பட்டாயிற்று. ஸோ இங்கே வரும் பொழுது அந்த வாஞ்சையோடு வரணும். கர்த்தர் இன்னைக்கு இன்னும் எப்படி என்னை உருவாக்குவார்? நான் ஏற்கனவே நல்லா பிரகாசித்து கொண்டிருக்கிறவர்களாக இருந்தால் கூட இன்னும் என்னுடைய பிரகாசம் அதிகமாகும்படியாக கர்த்தர் இன்னைக்கு எப்படி என்னை உருவாக்க போகிறார், எப்படி வல்லமையான வார்த்தை இன்னைக்கு எனக்கு கொடுக்க போகிறார் அப்படின்ற அந்த போகும் பொழுது இன்னும் ஒரு அதிக பிரகாசத்துடன், இன்னும் ஒரு அதிக ஆயத்தத்துடன் இந்த இடத்தை கடந்து போகிறவர்களாக வரணும். அது வெளியில போய் இது சர்வாங்க தகன பலியாக வாழ்ந்து காமிக்கணும். இதை செய்ய தவறணும் அப்படின்னா அந்த ஜலம் என்ன பண்ணிடுது? எல்லாவற்றையும் அழித்து போட்டது. ஹல்லேலூயா. அந்த ஜலம் அந்த பேழையை தாங்கி கொண்டது போல நம்மையும் தாங்கி கொள்ளணும்னா கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருப்போம். ஹல்லேலூயா. கண்களை மூடலாம். எல்லா நிர்விசாரமான இருதயத்தையும் கர்த்தாவே, உம்முடைய கிருபைகளை போக்கடிக்கின்ற தன்மை, உம்மை பரீட்சை பார்க்கிற தன்மை, உமக்கு விரோதமாக முறுமுறுக்கின்ற காரியங்கள் அப்பா, ஏஸ்டடி உமக்கு பிரியமில்லாத வேசித்தனங்கள், எஸ்டடி உமக்கு பிரியமில்லாத பாவமான அருவருப்பான காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு நீக்கி போட்டு நீர் எங்களை சுத்திகரிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அதற்காக முற்றிலுமாய் எங்களை விட்டு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய சுயத்தை எல்லாம் சிலுவையில் அறைய எங்களை விட்டு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்கள் மாம்ச சிந்தைகளை எல்லாவற்றையும் சிலுவையில் அறைய எங்களை விட்டு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவருக்கு பிரியமான சர்வாங்க தகன பலியாக நாங்கள் இருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. நன்மையும் செம்மையுமான வழியில எங்களை வழிநடத்தி செல்லும் ராஜா. நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளும் ஆண்டவர் இயேசுங்கிற பேழைக்குள்ள பத்திரமா இருக்கணும் தகப்பனே. நீர் எங்களை காத்து கொள்ளும் தகப்பனே. ஹல்லேலூயா. ரட்சிப்பின் பாதையில எங்களை வழிநடத்தும் ராஜா. இந்த பூமிக்குரிய எல்லா நன்மைகளையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் எங்களுடைய வாழ்க்கையில் செய்து தருகின்ற தேவன் நீரே எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறீரப்பா. உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.